மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய பொருளாதாரம் வலுவாக இருக்கிறது, ஆனால் அலட்சியம் செய்யக்கூடாது என்று நிதியமைச்சரின் சமீபத்திய கூற்று பெரும் விவாதமாக மாறியுள்ளது. இந்த கூற்றுக்கு பின்னால் இருக்கும் உண்மை நிலையை பார்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. உலகளவில் பொருளாதார அதிர்வுகள், விலை உயர்வு, வேலைவாய்ப்புகள் குறைவு போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து நிலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா மட்டும் வளர்ச்சி விகிதத்தில் முன்னணியில் இருப்பது உண்மையாகவே பெருமைக்குரியது. ஆனால் ஒரு கேள்வி எழுகிறது. இந்த வளர்ச்சியின் பயன் யாருக்கு கிடைக்கிறது? பெரிய முதலாளிகளுக்கா, இல்லை சாதாரண மக்களுக்கா? பொருளாதாரம் வளர்ந்தால் எதற்கு வேலைவாய்ப்புகள் இன்னும் இளைஞர்களுக்கு சிரமமாக கிடைக்கிறது? எதற்கு கல்வி, சுகாதாரம், வீட்டு வாடகை, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கு சுமையாகவே இருக்கிறது? எதற்கு விவசாயிகளின் வருமானம் இன்னும் நிலையானதாக மாறவில்லை? பொருளாதார வளர்ச்சி எண்களில் மட்டுமா இருக்கிறது, இல்லையெனில் மக்களின் வாழ்க்கை தரத்தில் பிரதிபலிக்கிறதா? நிதி அமைச்சரின் எச்சரிக்கை வளர்ச்சி வலுவாக இருந்தாலும் கவனக்குறைவு நடந்தால் பெரிய சிக்கல் வரும் என்பதே. அதாவது வளர்ச்சி எண்களில் மட்டுமல்லாமல் தரத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதே கருத்து. ஆனால் கேள்வி, அரசு திட்டமிடும் பொருளாதார கொள்கைகள் உண்மையில் கிராமங்கள், தொழிலாளர்கள், நடுத்தர மக்கள், மாணவர்கள் இவர்களை சென்றடைந்து விட்டதா? பொருளாதார வலிமை என்பது வெறும் பங்குச்சந்தை உயர்வு அல்லது நிறுவன வளர்ச்சி அல்ல. அது ஒரு விவசாயியின் சிரிப்பு, ஒரு இளைஞரின் வேலைவாய்ப்பு, ஒரு குடும்பத்தின் சுமையற்ற வாழ்க்கை. அதனால் நம்முடைய கேள்வி, இந்த வளர்ச்சி எண் கணக்கில் மட்டுமே இருக்காமல் மக்களின் வாழ்விலும் பிரதிபலிக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியா உண்மையான அர்த்தத்தில் ஒரு வலுவான பொருளாதார சக்தியாக மாறும். செய்திகளை கேட்டு சும்மா தலை ஆட்டாமல் கேள்வி கேட்போம். வளர்ச்சி யாருக்காக என்பதை சிந்திப்போம். பொறுப்பான குடிமக்களாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அதுதான் நம் எதிர்காலத்தை வலுவாக மாற்றும் சக்தி.